அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சரோ. எங்கள் ரூமில் window ac அடிக்கடி ஃபால்ட் ஆகிட்டே இருந்துச்சு. நாங்களும் அதை எடுத்து கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ சுத்தமாக போச்சு கம்ப்ரஸர். மெக்கானிக்கலை கூப்பிட்டு நாங்களும் செக் பண்ணோம், கம்ப்ரஸர் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு. அவர் ஒரு 300 ரியால் 400 ரியால் வரும்னு சொன்னார். நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ண window ac 300 ரூபா 350 ரியாலுக்கு தான் வாங்கியிருந்தோம். ஸோ அந்த அவர் சொன்ன ரேட்டை கேட்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆல்ரெடி நாங்கள் யூஸ் பண்ண விண்டோ ஏசியே 300 ரூபா 350 ரியாலுக்கு தான் வாங்கியிருந்தோம்.
முதீர்.
ஸோ அது ஒத்து வராதுன்னு சொல்லி விட்டுட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேடத்துக்கிட்ட சொல்லியிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே செகண்ட்ஸில் ஏசி ஃப்ரிட்ஜு எல்லாம் சேல்ஸ் பண்ணுற இடம் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்னு சொன்னாங்க. நாங்கள் அவங்கள கூட போய் அங்கே போய் பார்க்க போனீங்கன்னா எவ்வளோ கடை இருந்துச்சு, நிறைய கடை இருந்துச்சுங்க. சொல்ல போனீங்கன்னா ஒரு 20-25 கடை இந்த பழைய பொருள் விற்கிறதுக்காண்டி இருந்துச்சு. இதுதான் நாங்களும் ஒவ்வொரு கடையாக என்ன ரேட்டு ப்ரைஸ் வரும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம். அங்கே உள்ளே போய் ஒவ்வொரு கடையை பார்க்கும்போது மைக்ரோ ஓவனில் வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஃப்ளாஸ்க் வேறு வச்சுருந்தாங்க. அப்புறம் வெளியே வந்து பார்த்திங்கன்னா சோபாவே புஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வாட்டர் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சோபாவை. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தூங்குற கட்டில், சின்ன சின்ன பசங்க விளாட்ற திங்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க.
வீடியோ சூப்பராக இருக்குது.
கபோர்டுலேருந்து எல்லாமே, கீழே விரிக்கிற மேட்டு. நாங்களும் எல்லா கடையும் கேட்டோம். நாங்கள் கேட்ட window ac இங்கே 600 ரூவா 700 ரூவா சொன்னாங்க. ஸோ அந்த ரேட்டு இங்கே ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு.
அதான்.
அதுக்கு புதுசே வாங்கிடலாம் போல் தோணுச்சு எங்களுக்கு. அடுத்து கடையில் போனீங்கன்னா ஸ்ப்ளிட் ஏசி, வாஷிங் மிஷின்னு எல்லாமே இருந்து வெளியே ஒரு சோபா செட்டு போட்டு நம்ம தோஸ்து ரொம்ப ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் எல்லா கடையும் போயிட்டு வந்திருந்தோம். அப்புறம் இங்கே எல்லா கடையும் ஒரே மாதிரி தான் சொன்னாங்க ரேட்டு. ஸோ எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. ஆனால் இந்த இடம் எனக்கு புதுசாகவே இருந்துச்சு. நம்ம ஊரில் தான் இது மாதிரி கடையெல்லாம் பார்த்துருக்கோம். இங்கேயும் இது மாதிரி கடை இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வர்றேன். நமக்கு டெய்லி ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டுருக்கு. வெளியே வரும்போது சின்னதாக ரெட் கலர் கபோர்டில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அழகாக இருந்துச்சு. அது ஒரு 200 ரியால் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்கே கொண்டு போய் வைக்கிறது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கடையில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வு டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் இந்த மாதிரி பாலைவனத்தில் போய் தங்குறதுக்கு, அந்த மாதிரி பாலைவனத்தில் போய் தங்குறதுக்கு மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணி கரண்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணி அங்கே யூஸ் பண்ணிக்குவாங்க எலக்ட்ரிக்கல் அடுப்பை. ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு புது புது ஐட்டமாக நிறைய இருந்துச்சு. நாங்கள் எல்லா கடையும் லைனாக பார்த்துட்டே வந்தோம். ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. சரிங்களா. ஸோ வெளியே அவுட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு அங்கங்கே அமைச்சு அங்கேயும் வச்சுருந்தாங்க பொருட்கள். ஸோ நமக்கு என்ன பொருள் தேவையோ அங்கே எல்லாமே இருக்குது. கொஞ்சம் தேடி வாங்கணும். பட்டு ப்ரைஸ் எங்களுக்கு செட் ஆகலை window ac. ஓகேங்களா. ஆனால் நாங்கள் பார்த்தது ஒரு 400 500 அந்த மாதிரி பார்த்தோம். இல்லைன்னா நம்ம இவங்க சொல்கிற ரேட்டு 700 800 சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு 500 ரூபா 300 ரூபா போட்டாங்கனாலே புதுசு வாங்கிடலாம். ஸோ இப்போ செகண்ட்ஸ் வாங்கிட்டு போய் திருப்பி ஃபால்ட் ஆச்சுன்னா அது நமக்கு தான் மணி லாஸு. ஸோ நம்ம புதுசே வாங்கிக்கலாம்னு சொல்லி மேடம் சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நன்றி, வணக்கம்.